இருக்காங்க. ஆனால் அது வந்து புதுசாக கொடுக்க ட்ரை பண்ணணும்.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
அதாவது கதாநாயகன் இந்த படத்தில் வந்து பாடியெலாம் கொஞ்சம் ஃபிட்னஸாக ஏற்றிருக்காரு. இந்த படத்தில் கொஞ்சம் குண்டாக இருக்கார். அதே மாதிரி அவருக்கு வந்து ஆக்ஷன் கதை வந்து புதுசு. இந்த ஆக்ஷன் திரைப்படம் அவருக்கு வந்து கை கொடுத்துதா கை கொடுக்கலையான்னு கேட்டால் அவர் சரியான முறையில் ஆக்ஷன் வந்து காட்டலை. ஒரு 50% வந்து ஆக்ஷன் கதையை வந்து உண்டான இதை ஃபிலப் பண்ணியிருக்காரு. மீதி வந்து 100% ஃபிலப் பண்ணாரா இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக பப்ளிக்கோட ஆடியன்ஸும் சரி, என்னோட தனிப்பட்ட முறை கருத்தும் சரி, இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு ஆக்ஷனுக்கு உண்டான ஹீரோ கரெக்டான முறையில் 100% ஃபிலப் பண்ணலை. ஸோ எதுவுமே அவர் கரெக்டாக இந்த திரைப்படத்தில் என்ன சொல்றதுன்னா ட்விஸ்ட்டு அடுத்தடுத்து நடக்கிற ஒரு படம் செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு 15 நிமிஷம் திரைப்படம் ஒரு ட்விஸ்ட்லேயே தான் போகும். யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஒருவேளை நடித்தவங்களே கூட அவங்ககிட்ட கதை சொல்லியிருப்பாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ நடித்தவங்களுக்கு கதை சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் வந்து அந்த 15 நிமிஷம் கிளைமேக்ஸ் சீன் நல்லா இருக்குது.